இந்தியாவுக்கு பெரிய தலைவலியா வரப்போகுதா பாகிஸ்தான் வசம் S four hundred ஏவுகணை சிஸ்டம்? துருக்கி மூலமா ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் சமீபத்தில் ஒரு பெரிய மோதல் நடந்தது. அப்போ நம்ம S four hundred system தான் பாகிஸ்தான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திச்சு. ஆனா இப்போ துருக்கி மூலமா அதே S four hundred system பாகிஸ்தானுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. அப்படி நடந்தா பாகிஸ்தானை நம்ம ஏவுகணைகளால தாக்க முடியாத ஒரு நிலை வரலாம். ஆபரேஷன் சிந்தூர் அப்போ துருக்கி பாகிஸ்தானுக்கு ட்ரோன் தாக்குதலுக்கு உதவியது நமக்கு தெரியும். இப்போ துருக்கி அமெரிக்கா கிட்ட இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் வாங்க முடிவு செஞ்சிருக்கு. அதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S four hundred system ஒரு தடையா இருக்கு. அதனால துருக்கி இந்த S four hundred சிஸ்டத்தை பாகிஸ்தானுக்கு விற்கலாம்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் ரொம்ப நாளா நல்ல உறவு இருக்கு. ஆனா இது ரஷ்யாவின் அனுமதி இல்லாம நடக்காது. நம்ம இந்தியா ஏற்கனவே S four hundred வச்சிருக்கும் போது நம்ம எதிரி நாட்டுக்கு அது போறதை விரும்ப மாட்டோம். அதனால ரஷ்யாவுக்கும் நமக்கும் இருக்கிற நல்ல உறவை வச்சு ரஷ்யா இதை அனுமதிக்க வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இப்போ நிதி நெருக்கடியில இருக்கு. இவ்வளவு பெரிய விலையுள்ள சிஸ்டத்தை அவங்களால வாங்க முடியுமான்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விவகாரத்துல என்ன நடக்கப் போகுதுன்னு. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?